Chennai அண்ணா அறிவாலயத்தில் அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவருக்கு உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துதலையும், முதலமைச்சர் அவர்களுக்கு அவரை வேட்பாளராக சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய உளமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து கிடைத்த திமுக கிடைத்த வெற்றின்னு சொல்லி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
இது முதல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட அன்பிற்குரிய சகோதரர் அன்னியூர் சிவா அவர்கள் தலைவரால் நிறுத்தி வைக்கப்பட்டு மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவரை நடைபெற்ற இடைத்தேர்தலில் மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருப்பது நமக்குள்ள மிகப்பெரிய பெருமையாகும். இந்த வெற்றி அன்னியூர் சிவாவுக்கு எடுத்த வெற்றி மட்டுமல்ல, நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. அவர் இந்த மூன்று ஆண்டுகளில் செய்திருக்கிற சாதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லி நாங்கள் அனைவரும் பிரச்சாரம் செய்து எல்லோரும் தோழமை கட்சிகள், இந்தியா கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுத்திய அந்த நிகழ்வுதான் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம். அவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் அறுபத்தி ஏழாயிரமாக வாங்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த தொகுதியில் அவ்வளவு வாக்குகளை பெற்று வெற்றி அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்கிறார். மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக தமிழக முதல்வர் அவர்களால் நியமிக்கப்பட்டு முதன் முதலில் அவர் சந்தித்த பொன் கௌதம சிகாமணி அவர்கள் சந்தித்த தேர்தலும் இதுதான். ஆகவே இது இருவருக்கும் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்கள் அனைவரையும் அழைத்து அமைச்சர்கள் எல்லாம் அங்கே வருகை புரிந்து பாராட்டியிருக்கிறார்கள். பணி செய்து
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தற்போது திமுக தலைவரை சந்தித்து வாழ்த்து பெற்ற நிலையில் அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். விரிவான விவரங்களை பின்னர் வரும் தொகுப்புகளில் பார்க்கலாம். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். அவருக்கு உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துதலையும், முதலமைச்சர் அவர்களுக்கு அவரை வேட்பாளராக சொன்ன முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய உளமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து கிடைத்த திமுக கிடைத்த வெற்றின்னு சொல்லி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
இது முதல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட அன்பிற்குரிய சகோதரர் அன்னியூர் சிவா அவர்கள் தலைவரால் நிறுத்தி வைக்கப்பட்டு மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுவரை நடைபெற்ற இடைத்தேர்தலில் மிக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருப்பது நமக்குள்ள மிகப்பெரிய பெருமையாகும். இந்த வெற்றி அன்னியூர் சிவாவுக்கு எடுத்த வெற்றி மட்டுமல்ல, நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. அவர் இந்த மூன்று ஆண்டுகளில் செய்திருக்கிற சாதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லி நாங்கள் அனைவரும் பிரச்சாரம் செய்து எல்லோரும் தோழமை கட்சிகள், இந்தியா கூட்டணியினுடைய தோழமை கட்சிகள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுத்திய அந்த நிகழ்வுதான் இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம். அவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் அறுபத்தி ஏழாயிரம் வாங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த தொகுதியில் அவ்வளவு வாக்குகளை பெற்று வெற்றி அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்கிறார். மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக தமிழக முதல்வர் அவர்களால் நியமிக்கப்பட்டு முதன் முதலில் அவர் சந்தித்த பொன் கௌதம சிகாமணி அவர்கள் சந்தித்த தேர்தலும் இதுதான். ஆகவே இது இருவருக்கும் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்கள் அனைவரையும் அழைத்து அமைச்சர்கள் எல்லாம் அங்கே வருகை புரிந்து பாராட்டியிருக்கிறார்கள். பணி செய்து
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தற்போது திமுக தலைவரை சந்தித்து வாழ்த்து பெற்ற நிலையில் அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். விரிவான விவரங்களை பின்னர் வரும் தொகுப்புகளில் பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற அன்னியூர் சிவா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக அண்ணா அறிவாலயம் வந்திருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், இடைத்தேர்தலில் பெற்ற வெற்றியை தொடர்ந்து தற்போது முதலமைச்சரை அவர் சந்திக்க வந்திருக்கிறார். விவரங்களை பதிவு செய்யலாம்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றதை அடுத்து அண்ணா அறிவாலயத்தில் அன்னியூர் சிவா முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெறுகிறார். வெற்றி சான்றிதழை வழங்கி வாழ்த்து பெறுகிறார். முன்னதாக அவர் தற்பொழுது அவரோடு அமைச்சர்களும் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அன்னியூர் சிவா முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அவரோடு மாவட்ட அமைச்சர் பொன்முடி மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி மற்றும் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளராக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் உள்ளிட்டோரும் உடன் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து முதலமைச்சரிடம் வாழ்த்து பெறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். திறந்த வெளியிலேயே தொண்டர்களையும் சந்தித்து வாழ்த்து பெறுகிறார். பலரும் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து திமுகவுடைய தொண்டர்களும் பலரும் அண்ணா அறிவாலயம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து வாழ்த்து கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். மறைந்த முதலமைச்சர் அண்ணா மற்றும் கருணாநிதியுடைய சிலை அருகே நின்று இந்த வாழ்த்துக்களை பெறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். திமுக வேட்பாளராக வெற்றி பெற்ற அன்னியூர் சிவா ஏறக்குறைய அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்று வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அன்னியூர் சிவா வெற்றி சான்றிதழையும் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வழங்கி வாழ்த்து பெறக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அவரோடு அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தேர்தல் பணியாற்றிய பல அமைச்சர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக அண்ணா அறிவாலயம் வந்திருக்கிறார்கள். இந்த வாழ்த்து பெறக்கூடிய நிகழ்வு தற்போது அண்ணா அறிவாலயத்துக்குள்ளேயே நடைபெறுகிறது. திறந்த வெளியில், அதாவது அண்ணா மற்றும் கருணாநிதியுடைய சிலை இருக்கக்கூடிய இடத்திற்கே வந்து அங்கு அன்னியூர் சிவா உள்ளிட்ட அமைச்சர்களை சந்தித்தும் அதே போல நிர்வாகிகளை சந்தித்தும் வாழ்த்து பெற்றிருக்கார். தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே சென்று முதலமைச்சரிடம் மற்ற அமைச்சர்களும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
கோகுல், ஒருபுறம் இந்த இடைத்தேர்தல் வெற்றி குறித்து சட்டப்பேரவைக்கான முன்னோட்டம் தான் இது என முன்னதாக வெற்றி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவா தெரிவித்திருந்தார். ஆனால் பாமகவினர் அது சட்டமன்ற தேர்தல் முன்னெடுப்பாக இது பார்க்க முடியாது எனவும் கூறியிருந்தார்கள். இந்த வெற்றி குறித்து முதலமைச்சர் கூறியிருந்த கருத்துக்களையும் பதிவு செய்யலாம் கோகுல்.
தற்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழகத்துல இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து தமிழக மக்கள் அளித்து வருவதாக முதலமைச்சர் நேற்றைய தினம் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதனையொட்டி நடைபெற்ற இடைத்தேர்தல்கள் மற்றும் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. அதனையுடைய வெற்றியோட நீட்சியாக இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலையும் ஏறக்குறைய அறுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமான வெற்றியாக பார்ப்பதாகவும், அது மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் தொடர்ந்து இந்த மூன்றாண்டு கால திமுக அரசினுடைய சாதனைகளுக்காக இந்த வெற்றியை கொடுத்திருப்பதாக தொடர்ந்து முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். எதிர்கட்சிகளுடைய பல்வேறு விமர்சனங்களுக்கு இடையே பல்வேறு கருத்து, அதாவது பிரச்சாரத்தின் போது பல்வேறு கருத்துக்களை வைத்து பல்வேறு விமர்சனங்களை எதிர்கட்சிகள் வைத்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த வெற்றியை பெற்றிருக்க பெற்றிருப்பதாக முதலமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். இது பிரதான எதிர்கட்சியான அதிமுக தேர்தல் தோல்வி அடைந்து விடுவோம் என்ற பயத்தில் தேர்தலை புறக்கணித்திருந்த நிலையிலும், இடைத்தேர்தலை போட்டியிடுவதில்லை என்ற முடிவில் இருந்த பாமக இந்த தேர்தலை சந்தித்திருந்த நிலையில் ஒரு பெரிய அளவிலான வெற்றியை திமுக பெற்றிருப்பதாக முதலமைச்சர் நேற்று தினம் குறிப்பிட்டிருந்தார். முதலமைச்சரை தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்தில் மற்ற அமைச்சர்களும் தேர்தல் பணியில் ஈடுபட்ட மற்ற சட்டமன்ற நாடாளுமன்ற மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்து முதலமைச்சர் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வர்றாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெற்ற வெற்றியை தொடர்ந்து திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார். இந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். உடன் அமைச்சர்களும் இருக்கிறார்கள். இடைத்தேர்தலில் அமோக வெற்றி பெற்றதை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து பெறுவதற்காக அன்னியூர் சிவா வந்திருக்கிறார். இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற சான்றிதழை முதலமைச்சரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்று வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். திமுக முக்கிய நிர்வாகிகளும் இந்த சந்திப்பில் உடன் இருக்கின்றனர். கோகுல், தற்போது அன்னியூர் சிவா அண்ணா அறிவாலயத்தில் உள்ளே சென்று முதலமைச்சரிடம் வாழ்த்து பெற்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தும் விவரங்களுக்கு நன்றி கோகுல்.